தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் சங்கத்தின் கோரிக்கையை ஏற்று தமிழக முதல்வர் எளிமை ஆளுமை என்ற திட்டத்தை வகுத்து தந்ததற்கு சங்கத்தின் சார்பில் நன்றி தெரிவித்தார் சங்கத்தின் தலைவர் லயன் சீதாராமன். தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் சங்கத்தின் பல ஆண்டு கோரிக்கையை ஏற்று எளிமை ஆளுமை என்ற மகத்தான திட்டத்தை வகுத்து தந்த தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு சங்கத்தின் சார்பில் மனம் நிறைந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளரை சந்தித்த தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நலசங்கத்தின் தலைவர் லயன் சீதாராமன் அவர்கள் கூறுகையில், எங்களுடைய பல ஆண்டு கோரிக்கையை நிறைவேற்றி தந்த தமிழக முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் 14/7/2025 அன்று காலை 10 மணி அளவில் முதல்வருக்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ராமாபுரம் பகுதியில் பொதுமக்களுக்கும் அரசு அலுவலகங்களிலும் இனிப்பு வழங்கி மகிழ்ச்சியை தெரிவித்தனர். அதனைத் தொடர்ந்து கிண்டி, ஆதம்பாக்கம், டி நகர், தேனாம்பேட்டை டிஎம்எஸ் மற்றும் முகப்பேர் உள்ளிட்ட இடங்களில் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் அன்னதானம் வழங்கியும் மகிழ்ச்சியை கொண்டாடினர். அது மட்டுமல்ல, தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு விரைவில் எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி காட்டிய தமிழக முதல்வர் அவர்களுக்கு பாராட்டு தெரிவிக்கும் வகையில் இந்தியாவில் இதுவரை யாரும் செய்திடாத நிகழ்ச்சியை மிக பிரம்மாண்டமாக பாராட்டு விழாவை தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் சங்கத்தின் சார்பில் செய்யப்படும் என தெரிவித்தார். மேலும் இந்த நிகழ்வில் சங்கத்தின் மாநில செயலாளர் ஆர்.வி. சுப்பையா, சங்கத்தின் மாநில பொருளாளர் கார்த்திக் மற்றும் துணைத் தலைவர்கள், துணை செயலாளர்கள் மற்றும் தியாகராய நகர் பகுதி தலைவரும் செயற்குழு உறுப்பினருமான கணேஷ் மற்றும் அம்பத்தூர் மற்றும் முகப்பேர் பகுதி தலைவரும் செயற்குழு உறுப்பினருமான லயன் ஜெயஸ்ரீ மனோகரன் மற்றும் ராமாபுரம் பகுதி தலைவர், கிண்டி பகுதி தலைவர், ஆதம்பாக்கம் பகுதி தலைவர், தேனாம்பேட்டை பகுதியின் தலைவர், முகப்பேர் பகுதியை சார்ந்த லயன் ஜி அருள், பகுதி துணைத் தலைவர், பகுதி செயலாளர் லயன் ஏ ரேகா அபிராமி, பகுதி பொருளாளர் ராஜேஷ் கே பிள்ளை, பகுதி IT wing B Manoj, பகுதி ஒருங்கிணைப்பாளர் செந்தில்குமார், எல் சத்யராஜ், பகுதி இணை செயலாளர்கள் பி மோகன் குமார் உள்ளிட்ட சங்கத்தின் முக்கிய பொறுப்பாளர்கள், நிர்வாகிகள் உள்ளிட்ட 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
ஏ சீதாராமன், தமிழ்நாடு ஐடி விடுதி உரிமையாளர்கள் நலச் சங்கம். இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் எங்கள் நீண்ட நாள் கோரிக்கையை ஏற்று எளிமை ஆளுமை என்ற ஒரு திட்டத்தை வகுத்து எங்கள் வாழ்க்கைக்கு ஒரு நல்வழியை காட்டியிருக்கின்றார். இது நீண்ட நெடிய போராட்டம். ஒரு 8 ஆண்டுகளாக நாங்கள் தொடர்ந்து போராடியதன் விளைவாக இன்றைக்கு எளிமை ஆளுமை என்ற திட்டத்தை அளித்தார். இதற்காக நாங்கள் அனைத்து பகுதிகளிலும், தமிழ்நாட்டில் எங்கெல்லாம் எங்களுடைய சங்கத்தின் கிளைகள் இருக்கின்றதோ அங்கெல்லாம் முதல்வர் அவர்கள் இந்த செயலை பாராட்டி இனிப்புகளை வழங்கி கொண்டாடி மகிழ்கிறோம். பதாகைகளை வைக்கிறோம், போஸ்டர் அடிச்சு ஒட்டுறோம், அனைவருக்கும் போன் பண்ணி சொல்றோம், எங்களுக்கு முதல்வர் இந்த மாதிரி பண்ணிட்டாரு, அந்த மாதிரி பண்ணிட்டாரு, எங்களுக்கு நல்லது பண்ணிருக்காருன்னு சொல்லிட்டு முதல்வரை பாராட்டி கொண்டிருக்கின்றோம். சரி, ஏன் நாங்கள் முதல்வரை பாராட்ட வேண்டும்? எளிமை ஆளுமையினால் என்ன பலன்? எளிமை ஆளுமையினால் யார் பலன் அடைய போகிறார்கள்? எளிமை ஆளுமை என்றால் என்ன? எளிமை ஆளுமை என்பது ஏழைகளுக்கான திட்டம். சுருங்க சொல்ல போனால் எளிமை ஆளுமை என்பது லஞ்சம் கொடுக்காமல், மீண்டும் சொல்கிறேன், எளிமை ஆளுமை என்பது அரசு அதிகாரிகளுக்கோ இல்ல அதிகார வர்க்கத்திற்கோ ஒரு ரூபாய் கூட லஞ்சம் கொடுக்காமல் இந்த சர்வீஸை, இந்த தொழிலை செய்வதற்கு எங்களுக்கு தேவையான சான்றிதழ்களை பெறுவதுதான் எளிமை ஆளுமை. இது எங்களுக்கு மட்டுமல்ல, ஆர்பனேஜஸ், ஹோம்ஸ், பல்வேறு நிறுவனங்களுக்கு ஒரு ரூபாய் கூட லஞ்சம் கொடுக்காமல் லைசன்ஸ் வாங்குவது எப்படி என்பதை தமிழ்நாடு முதல்வர் சிந்தித்து எங்களுக்கு அளித்திருக்கிறார் என்றால் அவரை கொண்டாட வேண்டியது எங்கள் கடமை அல்லவா? அதை தான் நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். எப்படி சார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒவ்வொன்னா பல்வேறு விதமான பரிணாமங்கள் இந்த திட்டத்தில் இருக்குது. ஒரு காலகட்டத்தில் எப்படி இருந்ததுன்னா, அரசு அதிகாரிகளும் இடைத்தரகர்களும் ஒன்றுக்குள் ஒன்றாக இணைந்து 300 கோடி ரூபாய், 300 கோடி ரூபாய் ஊழல் செய்வதற்கு தயாரானார்கள். ஒரு ரூபாய் 2 ரூபாய் அல்ல, 300 கோடி ரூபாய் ஊழல் பண்ணுவதற்காக அரசு அதிகாரிகளும் இடைத்தரகர்களும் ஒருவரோடு ஒருவர் கலந்து உறவாடி பேசி அரசாங்கத்திடமிருந்து எங்களுக்கு தடங்கல்களை உருவாக்கி, நெருக்கடிகளை உருவாக்கி, எங்களுக்கு அந்த லைசன்ஸுகளை எல்லாம் காசு கொடுத்து தான் வாங்க முடியும், காசு கொடுத்து வாங்கியே ஆக வேண்டும் என்ற ஒரு நிலையை உருவாக்கினார்கள். எப்பொழுது உருவாக்கினார்கள்? 2022 உருவாக்கினார்கள், 2023 உருவாக்கினார்கள், 2024 உருவாக்கினார்கள். என்னவென்றால், எங்களுடைய தமிழ்நாடு முழுவதும் 25,000 விடுதிகள் உள்ளன. ஆடவர் விடுதி, மகளிர் விடுதி, மாணவ மாணவியர் விடுதி, ஆர்ஃபனேஜஸ், ஹோம்ஸ், இது போன்ற பல்வேறு விதமான விடுதிகள் உள்ளன. கலெக்டர் அலுவலகத்திலிருந்து ஒரு கடிதம் வரும். என்னன்னு வரும்? அக்டோபர் 21ஆம் தேதிக்கு முன்னதாக நீங்கள் எல்லா லைசன்ஸையும் வாங்க வேண்டும். நீங்கள் லைசன்ஸ் வாங்கவில்லை என்றால் உங்களுக்கு 50,000 ஃபைன், 2 ஆண்டு ஜெயில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெட்டர் வரும். அந்த லெட்டர் வந்த உடனே பாத்தீங்கன்னா எங்களுக்கு டெலிமார்க்கெட்டிங்ல போன்ல கால் வரும். உங்களுக்கு லைசன்ஸ் வேண்டுமா, நாங்கள் வாங்கி தருகிறோம். ஃபுட் லைசன்ஸ் எவ்வளவு ரூபா, ஃபயர் லைசன்ஸ் எவ்வளவு ரூபா, ஸ்டெபிலிட்டி லைசன்ஸ் எவ்வளவு ரூபா, சானிட்டரி லைசன்ஸ் எவ்வளவு ரூபா, ஸ்டெபிலிட்டி லைசன்ஸ் எவ்வளவு ரூபா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைசன்ஸுக்கு சாரி 1,40,000 இருந்து 1,65,000 வரைக்கும் விலை கூறினார்கள். 25,000 விடுதிகள் இன்று 1,65,000 போடுங்க, எத்தனை கோடி வருது? சாரி, எத்தனை கோடி வருது? 300 கோடிக்கு மேல். 300 கோடிக்கு மேல் அரசு அதிகாரிகளும் இடைத்தரகர்களும் ஊழல் செய்ய வேண்டி இருந்ததை தடுத்து நிறுத்தி இன்றைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இது இவர்களை எல்லாம் ஒடுக்கி வைத்திருக்கிறார். இந்த எளிமை ஆளுமை திட்டத்தின் மூலமாக இனிமேல் எந்த இடைத்தரகர்களுக்கும் இங்கே வேலை இல்லை, எந்த அரசு அதிகாரிகளுக்கும் நாங்கள் நேரடியாக போய் சந்திக்க வேண்டிய அவசியம் இல்லை. அனைத்துமே ஆன்லைன்லயே வாங்குற அளவுக்கு பண்ணி கொடுத்துட்டாரு. அதனால தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எங்கள் நெஞ்சார்ந்த நன்றியை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். நாங்கள் மட்டுமல்ல, எங்கள் விடுதி இதில் இருக்கக்கூடிய 25,000 விடுதிகள், அதில் பணிபுரியக்கூடிய 2 லட்சம் மக்கள், அதில் தங்கியிருக்கக்கூடிய 20 லட்சம் பயனாளர்கள், அந்த 20 லட்சம் குடும்பத்தை சார்ந்த 1 கோடி பேர் வாழ்க்கையில் நிம்மதி பெருமூச்சு விடுகிறார்கள். ஏன்னா இந்த எளிமை ஆளுமை திட்டம் இருக்கிறதுனாலதான். ஜஸ்ட் இமேஜின், ஒரு 30 பேரை வச்சு ஒரு அம்மா ஹாஸ்டல் நடத்திட்டு இருக்கிறாங்க. அந்த அம்மாவுக்கு எல்லா லைசன்ஸும் வந்து 1.5 லட்ச ரூபா 2 லட்ச ரூபாய் கொடுத்தா லைசன்ஸ் வாங்க முடியும், லஞ்சம் கொடுத்தா லைசன்ஸ் வாங்க முடியும்னாக்கா அவங்க நிலைமை என்ன ஆகும்? அவங்க மாசம் ஒரு 30 பேர் சமைச்சு போடுறாங்கன்னா அவங்க சம்பாதிக்கிறதே 10,000 ரூபாய். அந்த மாதிரி இருந்தக்கூடிய பல பேர் இங்க இருக்கிறாங்க. அவங்களுடைய 2 வருஷத்து உழைப்பு ஒரு லைசன்ஸ் வாங்குறதுக்கான காசு. இது சாத்தியமா? ஆதரவற்ற மகளிர், படித்து வேலை இல்லாதவங்க, இதை எல்லாமே சிந்தித்திருக்கிறார் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இந்த மாதிரிலாம் கூத்து நடக்குது, இதை எப்படி நம்ம வந்து கடிவாளம் போடுறதுன்னா இன்னைக்கு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அவர் ஆராய்ந்து சிந்தித்து எளிமை ஆளுமை திட்டத்தை எங்களுக்கு வகுத்திருக்கிறார். அன்னாருக்கு நாங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அந்த கேள்வி முக்கியமா தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு, ஏன்னா கடந்த ஆண்டு கலைவாணர் அரங்கத்தில் எங்களுடைய பொதுக்குழு கூட்டம் வச்சோம். பொதுக்குழு கூட்டம் வைக்கிறப்போ சிஎம்முக்கான டேட்டுன்றதுனால எங்க பொதுக்குழு கூட்டத்தை எல்லாத்தையும் அரேஞ்ச்மெண்ட் பண்ணிட்டு சிஎம் டேட்டு கேட்டாருன்றதுனால எங்களுக்கு 2 நாள் தள்ளி போட்டுட்டு எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டோம். திருப்பி மாத்தணும். இன்றைக்கு எங்களுக்கு இவ்வளவு பெரிய எங்களுடைய சங்கத்தின் கோரிக்கையை மட்டுமே ஏற்று நாங்கள் விடாத முயற்சிக்காக எங்களை இவ்வளவு பெரிய நன்றியை செய்திருக்கிறார். மிக பெரிய அளவில் பிரம்மாண்டமாக இந்தியாவே திரும்பி பார்க்கும் அளவில் தமிழ்நாடு முதலமைச்சருக்கு நாங்கள் பாராட்டு விழாவை நடத்துவோம். நாங்கள் அரசியல் சார்பில் அரசுக்கு நன்றி, அரசியலுக்கு நன்றி அல்ல, அரசுக்கு நன்றி. நிறைய கோரிக்கைகள் இருக்கு. முதலமைச்சர்கிட்ட கோழிவை ஸ்டாப் பண்ண சொல்லி சொல்ல போறோம். கோழிவன் சொல்லிட்டு இருபாலர் தங்கும் விடுதியினால கலாச்சார சீர்கேடு எக்கச்சக்கமா நடந்துட்டு இருக்குது. அதே மாதிரி எங்களுடைய property tax domestic ஆக்கணும், குடிநீர் வரி டொமஸ்டிக் ஆக்கணும், கழிவுநீர் வரி கமர்ஷியல் டொமஸ்டிக் ஆக்கணும், இபி டொமஸ்டிக் ஆக்கணும். இந்த மாதிரி வந்து பல்வேறு விதமான கோரிக்கைகள் இருக்குது. ஏன்னா எங்களுக்கு இப்போ முதலமைச்சர் மேல பெரிய ஒரு நம்பிக்கை வந்திருக்குது. இன்னைக்கு ஒரு ரூபாய் கூட செலவில்லாம எங்களுக்கு லைசன்ஸ் வாங்குறதுக்கான வழியை பண்ணி கொடுத்துருக்கிறாருன்னா.